வணக்கம். ஏர்வாடி சுப்ரீம் இ ஸ்டோர்லேருந்து முகமது மொய்தீன். இப்போ இதில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாட்டு சக்கரை. நாட்டு சக்கரை வந்து எல்லா இடத்துலையும் இப்போ கிடைக்குது. பொதுவாக நல்லா எல்லா இடத்துலையும் பயன்பாடும் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம நாட்டு சர்க்கரையில் சில ரகங்கள் வச்சுருக்கோம். பொதுவாக நாட்டு சக்கரைன்னா எப்படி இருக்கும்னா, ஒரு பிசு பிசுப்பு தன்மை கொண்டதாக தான் இருக்கும். அப்படி தான் எல்லா இடத்துலையும் ஒரு லேசாக ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். பட் நம்ம நாட்டு சக்கரைங்கிறது அப்படி இருக்காது. இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும் நம்ம நாட்டு சக்கரை. இந்த போ இது போல தான் இருக்கும். அது எப்படி, அது மட்டும் ஏன் அப்படி மாற்றம் வருது அப்படின்னா, அதோடு மட்டும் இல்லாமல் பொதுவாக நாட்டு சர்க்கரையை சுத்தமான பாலில், அதாவது கெமிக்கலில் உருவாக்கப்பட்ட பாலில் போட்டிங்கன்னா, நாட்டு சர்க்கரை போட்டால் நாட்டு சர்க்கரை அதாவது த பால் திரையாது. பால் திரையலைனாலே நீங்கள் முடிவு பண்ணி வேணும்னா நாட்டு சர்க்கரை டூப்ளிகேட்டாக இல்லையாங்கிறத பற்றி நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். ஏன்னா அது இன்னும் நம்ம மக்கள் அதை செய்ய ஆரம்பிக்கல, ஆரம்பிக்கிற மாதிரி உள்ள குணம் உள்ளவங்க நம்ம கிடையாது. ஆனால் அந்த கார்பரேட்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பாலெல்லாம் வந்து டூப்ளிகேட் கெமிக்கல் பால்லாம் நிறைய உருவாக்குறாங்க. நேற்று கூட ஒரு வீடியோ பார்த்தேன் எப்படி உருவாக்குறாங்க அப்படின்னு. அந்த பாலில் நீங்கள் என்னத்தை போட்டாலும் சரிதான், நீங்கள் ஒரு ரெண்டு மூணு லெமனையும் போட்டு கொஞ்சம் உப்பையும் அள்ளி போட்டு ஒரு புவாஞ்சி போட்டாலும் சரி தான், அந்த பால் திரையவே தெரியாது. ஸோ அந்த பாலை விட்டுருங்க. சுத்தமான பாலுன்னு சொல்லக்கூடிய காரணம் தான். பசும்பாலோ எருமை பாலோ எதுனாலும் பாலாக இருக்கணும். அதில் நாட்டு சக்கரை, சாதாரண நாட்டு சக்கரையை நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த பால் திரையும். அப்போ தான் அது நாட்டு சக்கரை. அப்போ என்ன அப்படின்னா, பாலில் நாட்டு சக்கரை போட முடியாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத கண்டு பார்த்தா, நாட்டு சர்க்கரையில் சால்ட் கண்டென்ட், அதாவது உப்பு இருக்கும், அதிகமாகவே இருக்கும். அது போக சிட்ரிக் இருக்கும். அது போக மொலாசஸ், மொலாசஸ்ங்க கார்போஹைட்ரேட், அது வந்து அதுவும் நிறைய இருக்கும் இருக்குது. அந்த மூணையும் நவுட்டிட்டோம்னா அந்த திரையிற தன்மையை போக்கிடலான்னு எங்கள் நிறுவனம் கண்டுபிடித்து அதை ப்ராசஸ் பண்ணி கொண்டு வந்த இதை கொண்டு வந்த பிறகு தான் இந்த சாயலில் உள்ள நாட்டு சர்க்கரை நமக்கு கிடச்சிச்சு. சாதாரணமாக மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய நாட்டு சர்க்கரையும் கரும்பு சாறுல இருந்து கரும்புல இருந்து தான் எடுக்கிறாங்க. நம்ம அலுவலகத்தையும் இதை எடுக்காங்க. சரி, இது பிரிக்கிறதுக்கு என்ன, எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த கெமிக்கலும் கிடையாது, கெமிக்கல் ப்ராசஸே கிடையாது. ஆர்கானிக் அப்படின்னு வந்துட்டுனாலே இயற்கையான விஷயங்களை கொண்டு தான் எல்லாமே செய்கிறோம். எப்படி நம்ம வீட்டில் ஊறுகாய் வந்து வெனிகர் இல்லாமல், ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் நெடுநாளைக்கு நம்ம ப ப பதப்படுத்தி வச்சுக்கிறோமோ அதே மாதிரி ஒரு புளியோதரை எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த கெமிக்கலும் போடாமல் நம்ம ரொம்ப நாளைக்கு ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கிறோம். அதே மாதிரி ஒரு தக்காளி சாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒரு நாலு நாள் அஞ்சு நாளைக்கு கூட நம்ம நம்மளால் அதை சேமித்து வச்சு நல்லா ப பயன்படுத்த முடியும். ஏன்னா கெட்டு போகாமல் வச்சுக்கிற முடியும். இதெல்லாம் வந்து இயற்கையான ப்ரிசர்வேஷன்ஸு. இதில் கெமிக்கல் எந்த வேலையும் கிடையாது. கெமிக்கல் இல்லாததுக்கு பேர் தான் ஆர்கானிக்கு, இயற்கை முறையில் உள்ளது. இதில் என்னெல்லாம் நம்மள்ட்ட இருக்குது அப்படின்னா பிரீமியம் நாட்டு சக்கரைன்னு இருக்குது. அதுதான் நான் சொன்னது. அந்த மொலாசஸ்ஸு, சிட்ரிக்கு, சால்ட் மூணையும் ரிமூவ் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட சீனி மாதிரி ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எம்ல சைஸில் சீனி சைஸில் அந்த மாதிரி இருக்கும், குறை குறைன்னு இருக்கும். நீங்கள் ஒரு ஸ்பூனில் எடுத்து கோரி விட்டிங்கன்னா கீழே விழும். அந்த மாதிரி ஒரு தன்மையில் உள்ளது. அப்புறம் பேரிச்சம்பழத்திலிருந்து எடுக்கப்பட்ட நாட்டு சர்க்கரை, இன்னொன்று தேனில் இருந்து. இதெல்லாம் யாருமே செய்கிறதே கிடையாது. தேனில் இருந்துலாம் யாரும் இது வரைக்கும் எடுத்ததே கிடையாதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் தென்னை மரம், தென்னையிலிருந்து எடுக்க நா சர்க்கரை, பனக்கற்கண்டு சர்க்கரை, அது நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். நம்ம பனக்கற்கண்டு நம்ம வாங்கி பயன்படுத்தியிருப்போம். அதில் உள்ள ஒரு சர்க்கரை. அப்புறம் கரும்பு சாறுலேருந்து செய்யக்கூடிய சர்க்கரை தான். பொதுவாகவே நாட்டு சர்க்கரைனாலே கரும்பு சாறுலேருந்து தான் பண்ணுவோம். இதில் ஒரு கோல்டு அப்படின்னு ஒரு வெரைட்டி போட்டிருக்காங்க, கொஞ்சம் அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அப்புறம் பனை சர்க்கரைன்னா நம்ம கருப்பட்டி அந்த மாதிரி விஷயங்களை நம்ம எடுத்துக்கலாம். அது பனக்கற்கண்டு, இது பனை பனை ப கருப்பட்டி மாதிரி உள்ளது. அப்புறம் வெள்ளைப்பொடி, வெள்ளைப்பொடின்னா நம்ம மண்டை வெள்ளை பொடின்னு சொல்லுவாங்க, அந்த அதில் உள்ள பொடி. இவ்வளோ இந்த இவ்வளோ இதுவும் நம்மள்ட்ட இந்த வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. இது எதை வாங்கி நீங்கள் சாப்பிட்லாம், எதை வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கிறணும். பொதுவாக ஒயிட் சுகர் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது எது சாப்பிட்றது நல்லதுங்கிறத நான் லைட்டாக எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு அவுட்லைன் கொடுக்குறேன். ஒயிட் சுகர் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதனுடைய கிளைசிமிக் இண்டெக்ஸ் ஜிஐன்னு சொல்லுவாங்க, அது வந்து ஐம்பதுலேருந்து எண்பத்தி நாலு வரைக்கும் இருக்கும். ஐம்பதுலேருந்து எண்பத்தி நாலு வரைக்கும் எழுதுறானுங்க. ஆனால் எல்லா இடத்துலையும் கேள்விப்பட்ட அளவில் எண்பத்தி நாலு எண்பதுக்கு மேலே தான் இருக்கும் அப்படிங்கிறத தான் சொல்கிறானுங்க. இவனுங்க மக்கள் பயந்து போய் வெள்ளை சர்க்கரையை பயன்படுத்தி பயன்படுத்துறதை விட்டுருவாங்களோன்னு ஐம்பது டு எண்பத்தி நாலுன்னு போட்டிருக்கான். ஆனால் அதே நேரத்தில் நம்ம நாட்டு சர்க்கரை இருக்குது பார்த்தீங்களா, அதனுக்கு அந்த ஜிஐ வேல்யூ எவ்வளோ இருக்கும்னா ஐம்பது டு ஐம்பத்தி நாலு, ஐம்பது டு ஐம்பத்தி நாலு தான், அவ்வளோதான். அது எண்பத்தி நாலு, இது ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி நாலு தான் இருக்கும். அதே இதில் வந்து நம்ம பனை வெல்லம் இருக்குல்ல, பனை பனையில் உள்ள வரக்கூடிய பனக்கற்கண்டு, அதில் வெறும் முப்பத்தஞ்சு தான் இருக்கும் ஜிஐ வேல்யூ. அப்புறம் தேனில் இருக்கிறதுல ஐம்பத்தி எட்டு ஜிஐ, கோகனட்டில் ஐம்பது டு ஐம்பத்தி நாலு தான். ஸோ என்னென்னா இது எல்லாமே இந்த இயற்கையான இதில் வர்றதுல எல்லாமே இந்த ஜிஐ கிளைகோமிக் இண்டெக்ஸ் வந்து குறையா இருக்கும். அது போக இந்த வெள்ளை சக்கரைன்னு சொல்லக்கூடிய சீனியில் வேற எந்த நமக்கு மினரல்ஸும் பெருசாக இருக்கிறதாக தெரியல. மற்ற நம்ம இயற்கையான பொருட்களில் மினரல்ஸ் அதை அதை கம்பேர் பண்ணும்போது நல்லாவே இருக்கும். ஸோ இந்த எல்லா விஷயத்துக்கும் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிஐ வேல்யூ கூட இருந்துச்சு அப்படின்னா என்ன நடக்கும்னா, சுகர் வந்து சும்மா எண்பது எண்பத்தி நாலுலாம் இருந்துச்சுன்னா தறிகட்டு மேலே ஏறும். அதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். அது குறைவாக இருந்துச்சுன்னா அது ஏறக்கூடிய வாய்ப்பு மிக மிக மெதுவாட்டு தான் ஏறும். அதாவது ஜிஐ வேல்யூ குறைவாக இருந்தால் குறை மெதுவாக ஏறும். இது கூடுதலாக இருக்குது எண்பதுக்கு மேலெலாம் இருந்துச்சுன்னா தறிகட்டு ஏறும் அப்படிங்கிறது தான் இதனுடைய ஃபார்முலா. ஸோ டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் எல்லாருமே நான் வெள்ளை சீனியை பயன்படுத்துகிறத விட்டுட்டு இந்த மாதிரி நாட்டு சர்க்கரையில் எதாவது ஒன்றை தேர்ந்தெடுத்து அவங்க பயன்படுத்தினா நல்லது. இதுதான் நம்ம நாங்கள் கண் கண்டுபிடிச்சி வச்சு அதன் விளைவாட்டு அந்த விஷயங்கள் மக்களை போய் சென்றடையணுங்கிறதுக்காகத்தான் இத்தனை விஷயங்களை எங்களுக்கும் தொழிலாக வேணும், மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கணும், வெள்ளை சீனிக்கு மாற்று பொருளை கொண்டு வரணுங்கிறதுக்காகத்தான் இந்த பிரீமியம் நாட்டு சர்க்கரைன்னு ஒரு நாட்டு சர்க்கரை ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் அப்படிங்கிறத அறிமுகப்படுத்தியிருக்கோம். அதை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள், நல்ல உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும். டயபெட்டிக் பேஷண்ட்லேருந்து எல்லாருமே நீங்கள் பண்ணலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம நாட்டு சர்க்கரைக்கும் மற்ற நாட்டு சர்க்கரைக்கும் வித்தியாசம் என்னென்னா, இதில் வந்து இருக்கக்கூடிய சால்ட்டு, சிட்ரிக்கு, மொலாசஸ். மொலாசஸ்ங்கிறது ஒரு கார்போஹைட்ரேட்டு. கார்போஹைட்ரேட்டும் ரொம்ப அதிகமாகலாம் உடம்புக்கு இது அதாவது சுகரை தான் ஏற்றும், வேறு ஒன்றுமே கிடையாது, அதுவும் ஒரு சுகர் தான். ஸோ அதையும் எடுத்துருவாங்கங்கிறனால இதனுடைய ஜிஏ வேல்யூ நல்லா குறைஞ்சிரும். ப்ளஸ்ஸு உப்பு எடுத்ததுனால ப்ரெஷர், இந்த மாதிரி வியாதிகள் உள்ளவங்க, ப்ரெஷருக்காக மாத்திரை சாப்பிட்றவங்க, அவங்க அதை சாப்பிட்றத விட இதை உப்பை இல்லாமல் நீட்டாக இனிப்பு மட்டும் இருக்கிறதுனால இதை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கிட்டுறது ப்ரெஷர்காரங்களுக்கு நல்லது. டயபெட்டிக் பேஷண்ட்டும் இதை தேர்ந்தெடுக்கலாம், ப்ரெஷர்காரங்களும் இதை தேர்ந்தெடுக்கலாம், இல்லை ரெண்டு நோயும் ஒன்றா உள்ளவங்களும் இதை தேர்ந்தெடுத்துக்கலாம். அதனால் இந்த நாட்டு சர்க்கரை, பிரீமியம் நாட்டு சர்க்கரை வேணுங்கிறவங்களும், டேட் சுகர் வேணுங்கிறவங்களும், ஹனி சுகர் வேணுங்கிறவங்க, கோகனட் சுகர், பனக்கற்கண்டு, அப்புறம் கரும்புலேருந்து வரக்கூடிய அந்த கோல்டு சுகர், சுகர் கோல்டுன்னு சொல்லக்கூடியது, இதை இந்த ஐட்டங்கள் எது வேணும்னாலும் சரி, வெள்ளைப்பொடி வேணும்னாலும் சரி, இதை எங்களுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்கன்னா, நாங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணோன்னா என் number mobile number double nine double four two one seven three seven த்ரீக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உள்ளூர்னா நேராக வந்து வாங்கிட்டு போயிடலாம், வெளியூருன்னா உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். சப்போஸ் எங்களுடைய ஸ்டாக்கிஸ்ட்டோ இல்லை எங்கள் ஹப்போ இருக்கிற ஊரில் இருக்கிறவங்களுக்கு நேராக ஹப்பிலே போய் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை எங்களுடைய ஸ்டாக்கிஸ்ட்டை போய் நீங்கள் வாங்கிக்கிற முடியும். அது வாங்கும்போது உங்களுக்கு என்ன ஒரு வசதி அப்படின்னா, உங்களான உங்கள் கொரியர் சார்ஜ் உங்களுக்கு மிச்சப்படும். ஏன்னா கொரியர் சார்ஜ் உங்களுக்கு மிச்சம் வர்றதுனால அது ஒரு தொகை மிச்சம் கிடைக்கும். அருகாமையில் இருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக போய் போய் வாங்கிக்கலாம். சரி, கொரியரில் அனுப்பணும்னா மு தமிழ்நாட்டுக்குள்ளன்னா முதல் ஒரு கிலோவுக்கு ஃபஸ்ட்டு ஒன் கேஜிக்கு நாற்பது ரூபாயும், அதுக்கு பிறகு வரக்கூடிய ஒவ்வொரு கேஜிக்கும் முப்பது முப்பது ரூபாய்க்கும் உங்களுக்கு வரும்.
வெ வெளி மாநிலம்னா ஐம்பது ஐம்பது ரூபா, கிலோவுக்கு ஐம்பது ரூபா. செகண்டு ஃபஸ்ட்டு செகண்டு எல்லாத்துக்குமே ஐம்பது ரூபா தான். ஸோ எங்கள்கிட்ட எப்படி பேக்கிங்கில் கிடைக்கும்னா பொதுவாக கால் கிலோ, அரை கிலோ, தொள்ளாயிரத்தி ஐம்பது கிராம், ஒரு கிலோ கிடையாது, தொள்ளாயிரத்தி ஐம்பது கிராம். இந்த மூணு பேக்கிங்லேயும் கிடைக்கும். யாருக்கு என்ன பேக்கிங் வேணுனாலும், சப்போஸ் ஒருத்தர் இரநூத்தம்பது கிராம் தான் வேணும் எங்களுக்கு போட்டு விடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக ஒரு கால் கிலோவுக்கு என்ன ரேட்டுன்னு அந்த ரேட்டு ப்ளஸ்ஸு ஒரு கிலோவுக்கான ஃபஸ்ட்டு ஒன் கேஜிக்கான நாற்பது ரூபா கொரியர் சார்ஜ் வந்துடும். அதனால் ஒரு ஆள் தேவைன்னாலும் ஒன்று ரெண்டு பேர் சேர்ந்து நீங்கள் மொத்தமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் உங்களுக்கு டிவைட் ஆயிரும், உங்களுக்கு எக்கனாமிக்கலாக இருக்குங்கிறத கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.